இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா நாராயணா முரளிதரா.
ஒன்றும் இல்லை, காலையிலே ஒரு பிரச்சனை.
மயில்ராவணன் நாடகத்தில் விபீஷணர் படினம்.
உங்க அம்மா.
அங்கே பார்ப்போம் ஓடுதான்னு.
தேசராகம் ரூபகதாளம். ராமநாம மருந்தொன்று இருக்குது, வாங்கிக் கொள்வேரே. ஏகே ஸ்ரீராமநாம மருந்தொன்று இருக்குது, வாங்கிக் கொள்வீரே. ஏகே பக்தர்களே சித்தர்களே முத்தர்களே நித்தம் நித்தம், பக்தர்களே சித்தர்களே முத்தர்களே நித்தம் நித்தம் ராமநாம மருந்தொன்று இருக்குது, வாங்கிக் கொள்வீரே. ஏகே சாதகமானது சூடுரையானது, சாதகமானது சூடுரையானது, சத்தியமா சொன்னேன் சொன்னேன் பத்தியமே இல்லை இல்லை, சத்தியமா சொன்னேன் சொன்னேன் பத்தியமே இல்லை இல்லை, ராமநாம மருந்தொன்று இருக்குது, வாங்கிக் கொள்வீரே. ஏகே சூதகம் ஒன்பது வாயுக்கள் என்பது சூளையில் எட்டுக்கும் காசம் தொண்ணூத்தாறு, சூதகவாதியும் மேகத்தில் கடிகளும், சூதகவாதியும் மேகத்தின் கடிகளும் துண்டு துண்டா ரெண்டு ரெண்டாய் கண்ட துண்டம் செய்யும் செய்யும், துண்டு துண்ட ரெண்டு ரெண்டா கண்ட துண்டம் செய்யும் செய்யும், ராமநாம மருந்தொன்று இருக்குது, வாங்கிக் கொள்வீரே. ஏகே காமாலை மேக கனத்தம ஓதரம் கோமேடு கொப்பு கொதிக்கும் தலைவலி, காமாலை மேக கனத்த மகோதரம் கோமேழு கொப்பு கொதிக்கும் தலைவலி கொத்துடனே அத்துவித சித்தவதை செய்யும் செய்யும் கொத்துடனே அத்துவித சித்தவதை செய்யும் செய்யும் ராமநாம மருந்தொன்றிருக்குது வாங்கிக் கொள்வீரே. பாலன் பிரகலாதன் பார்த்திபன் திரௌபதை பார்த்து கழித்ததும் பீமன் பீடைத்ததும் சீலமுள்ள கிருஷ்ணதாசன் தோடித்ததும் சீலமுள்ள கிருஷ்ணதாசன் தோடித்ததும் சித்தினவ ரத்தினத்தால் வைத்திரைத்த டப்பிக்குள்ளே சித்தினவ ரத்தினத்தால் வைத்திரைத்த டப்பிக்குள்ளே ராமநாம மருந்தொன்றிருக்குது வாங்கிக் கொள்வீரே. ஏ வணக்கம். தன்னை தான் காக்கில் சினம் காக்க காவாக்கா தன்னையே கொள்ளும் சினம் என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க விச்சிரவாக முனிவருக்கும் கேகசிக்கும் நாங்கள் நால்வர்கள் பிறந்தோம். மூத்தவர் தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன். அவர் செய்யத்தகாத காரியத்தை செய்தார். ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய மனைவி ஜானகியை சிறையெடுத்து வந்தார். நான் அவரிடம் மாற்றான் மனைவியை சிறையெடுத்தல் பாவம், வேண்டாம், அவரது மனைவியை ராமபிரானிடம் ஒப்படைத்து அவரிடம் மன்னிப்பு கேளுங்கள் என்றேன். அவர் வெகுண்டு எழுந்து, டே விபீஷணா, என் முகத்திலே விழிக்காதே, போய்விடு என்று தெரிவித்தார். தீயவரிடம் கற்பகோடி காலம் வாழ்வதை விட நல்லவரிடமிருந்து ஒரு சில காலம் வாழ்ந்தாலே போதும் என்று எண்ணி ஸ்ரீ ராமரிடத்தில் ராமரிடத்திலே தஞ்சமடைந்தேன். பகைவரிடத்திலிருந்து வந்தவன் விபீஷணன் என்று தெரிந்திருந்தும் என்னை அன்போடு வரவேற்று அவரது தம்பிகளில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் அவருடனேயே இருக்கிறேன். இருந்தாலும் என் அண்ணன் ராவணனை பிரிந்து வந்தது எனக்கு கவலை இல்லை. ஆனால் எனது சின்ன அண்ணன் கும்பக்கண்ணனை பிரிந்ததுவே எனக்கு மனவருத்தமாகவே இருக்கிறது. இருந்தாலும் என்னை விட புத்தி கூர்மை உள்ளவர், நன்னெறி தவறாத நற்குணசீலர், அவரை பிரிந்து பிரிந்ததுவே என் மனதை வாட்டுகிறது. இருப்பினும் நாம் இப்போது ஆஞ்சநேயரை பார்க்க வேண்டும். மாசிலாதொலியே போற்றி மாமறை நாளும் தேடி பேசிய நிதம் கொண்டாடும் பிரபல பொருளே போற்றி போற்றி. உலகரே, கோசிக நீதனை தீர்த்தம் கோதண்டராமா போற்றி. காசினி காக்க வந்த கர்த்தனே போற்றி போற்றி போற்றி. ராமபிரபு, இவ்வுலகை காத்து ரட்சிக்க வந்த கடவுளே, துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனரே, தங்கள் திருவடிகளுக்கு உனது அடிமை விபீஷணன் கோடி கோடி வணக்கம். துதி செய்வது.
ரூபகதாளம் விலகரி அதே பூஜித மாதவனே பூபாலா போற்றினேன் உன் பதமே. சதுமாமரை தினமோதிட இதமாகவே எதை காண்டின் பூஜித மாதவனே பூபாலா போற்றினேன் உன் பதமே. கதிகுணை அல்லால் வேறு பதிவன குண்டோ சொல்லும், கதிகுணை அல்லால் வேறு பதியன குண்டோ சொல்லும். கதிவுனை புரி புரிந்தேனே ததிவுனை புரி புரிந்தேனே துதித்தே மனந்தெளிந்தேனே. துலபமணி மார்பழகாசம் கமலவிழி பார்வையுடன் புஜித மாதவனே. நாளும் துதி பாடிட நான் மறையர் கூடிட நங்கை லட்சுமியுடன் இங்கே காட்சியளித்தார். எங்கு முந்தன் மீது என்றும் ரங்கநாதன் கீதம் பாட பூஜித மாதவனே பூபாலா போற்றினேன் உன் பதமே. அந்த நேரத்தில் ஓலை வந்து விழுது. என்ன இது? என்றும் போல் என்று ராமரை துதிக்கும் வேளையில் என் கையாகல் நடுங்குகிறது, கண்ணில் நீர் தாரி தாரையாக வருகிறது, நாவு வரலுகிறது, நெஞ்சம் படபடக்கிறது. இது என்ன சோதனை? இது என்ன ஓலை காற்றிலே வருகிறது? பார்க்கலாம். பிரித்து வாசிக்கலாம். அன்பு தந்தைக்கு மகள் திருச்சடை எழுதிய லிகிதம். யாதெனில் ராவணன் இன்று மயில் ராவணன் அழைத்து தனக்கு நேர்ந்த குறையை தெரிவித்து இன்று விடுவதற்குள் ராமலட்சுமணாலை கடத்தி சென்று பத்திரகாளிக்கு பலி கொடுக்கப் போவதாக வாக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார் மயில் ராவணன். அதனால் இந்த செய்தியை தங்களுக்கு தெரிவித்து விட்டேன். ராமசாமியை காப்பாற்றுவது உங்கள் கடமை. இப்படிக்கு தங்கள் அன்பு மகள் திருச்சடை. ஆ ராமா, இனி நான் என்ன செய்வேன்? எப்படி இதிலிருந்து உங்களை காப்பாற்றுவேன்? ஐயோ ராமா, ரவிகுல சோமா, ராவணனுடைய துச்சைகளுக்கு அஞ்சி நான் உன்னை நாடி வந்தேனே ராமையா. மயில் ராவணன் மாயாவி ஆச்சே, மாற்று உருவம் கொண்டு மோசம் செய்து விடுவானே, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே சேவகா. காவலன் கொண்டு வாங்க. ஆஞ்சநேயரி, ஆஞ்சநேயர் வந்துள்ளார்கள். ஆஞ்சநேயரி, நான் எதை சொல்வேன்? கடரெட்டும் படி நெட்டி மடராட்சதரை குட்டி கண்டித்தங்கனும் அந்த தீரா. கடரெட்டும் படி நெட்டி மடராட்சதரை குட்டி கண்டித்தங்கனும் அந்த தீரா. ஒரு கலகம் விளைந்தது பாராய், அதை கனிந்தோதிட மனம் சோர்ந்து இனிதே துயர காணுது. அதை கனிந்தோதிட மனம் சோர்ந்து இனிதே துயரது காணுதே. கர்த்தருக்காதாரம் யார்தான் இந்த கவி கூட்டங்களும் நீரும் நான் தான். காவடி சிந்தமிட்டு ம் அப்புறம் உடனே அனுமான் வசனம் பாட்டு இருக்கு, அனுமானுக்கு பாட்டு.
திடதிட்டம் மதிக்கிட்டு
திடசித்தம் அது கெட்டு அப்படின்னு பாட்டு வசனம் முடிஞ்சு. அடுத்தது விபரீத கலகம் ஒன்று விளைந்தது ஆஞ்சநேயரே, விபரீத கலகம் ஒன்று விளைந்தது ஆஞ்சநேயரே, கபடம் அறியாமல் நீரும் காத்திருக்கின்றீரே, கபடம் அறியாமல் நீயும் காத்திருக்கின்றீரே. படையற்ற ராவணன் தான் பாதுகாத்திடே எண்ணி, படையற்ற ராவணன் தான் பாதுகாத்திடே எண்ணி, துடை தட்டி வந்தான் அன்றோ துஷ்டமயில் ராவணன் தான், துடை தட்டி வந்தான் அன்றோ துஷ்டமயில் ராவணன் தான். தந்திரம் தனில் சூரன் தான் எனும் அகங்காரன், தந்திரம் தனில் சூரன் தான் எனும் அகங்காரன், வந்திருக்கின்றானே கோரன் வஞ்சனை செய்வானே சோரன், வந்திருக்கின்றானே கோரன் வஞ்சனை செய்வானே சோரன். விபரீத காரகம் ஒன்று விளைந்தது ஆஞ்சநேயரே. ஆஞ்சநேயரே, இதுவரையில் இலங்கையில் யுத்தம் புரிந்த ராவணன் சேனை முக்காலும் அழிந்து விட்டது. தற்காலிகமாக மயில் ராவணன் வந்திருக்கிறான். அவனால் பெரிய துன்பம் நேரும் போல் இருக்கிறது. ராமலட்சுமணன் இருவரும் நித்திலையில் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் இன்று இரவே கொண்டு சென்று பாதாள இலங்கையில் இருக்கும் பத்திரகாளிக்கு பலி கொடுக்கப் போகிறானாம். இது என் மகள் திருச்சடையால் அறிந்தேன். என்ன செய்வதென்றே புரியவில்லை. உன்னை காண வந்தேன்.
எனக்கு பாட்டு வாசி பாட்டு பாட்டு பாதாள லங்கைக்கு அதிபதி பாட்டு பாட்டு வாசிங்க
அனுமான் பாட்டு. பாதாள லங்கைக்கு அதிபதியான
எனக்கு.
வலிமையில் ராவணன் யார்? இந்த பாட்டு வசனம் முடிந்த பிறகு விபீஷண பாட்டு. அதே மாதிரி ஐயாங்கானும் அந்த துய்யாங்க அவன் செய்தி மெய்யாய் உரைப்பேன் நான் கேளும், மெய்யாய் உரைப்பேன் நான் கேளும், சுவாமி மெல்லிந்திட வண்ணமாலும் அவன் மேன்மை பாதாளத்தை ஆளும், அவன் மேன்மை பாதாளத்தை ஆளும், அவனும் மிக பற்பலமாய் அற்புத ஜெகஜால வஞ்சன மாரணம் மிதமில்லா கற்றவன் தானே. கள்ளம் கபடம் சூதுவாது ரூபத்தில் கத்தோனவனை விட ஏது, கள்ளம் கபடம் சூதுவாது ரூபத்தில் கற்றோனவனை விட ஏது, தப்பி காணலாம் என்றால் கிடையாது, கபட ரூபம் எடுப்பான் தவறாது. வைரி கக்குதிரம் சொக்குப்பொடி மிக்க பலம் பெற்றதினால் கலவுரர்வானோர் புல் மீது. ஆஞ்சநேயா, ராவண ராவண வம்ச பரம்பரை தாயாதி, அவன் பெயர் மயில் ராவணன். மாயில் கை தேர்ந்தவன். அஷ்டமாசித்தி கிரியாசக்தி மாயாசக்தி கூடுவிட்டு கூடுபாய்வதில் சாமர்த்தியமானவன். அவன் ஆள்வது பாதாள இலங்கை. என்னை போலும் உன்னை போலும் ரூபம் எடுப்பான். சொக்குப்பொடி மாயில் வல்லவன். அவன் விடிவதற்குள் ராமலட்சுமணரை கொண்டு போய் பத்திரகாளிக்கு பலி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறானாம். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆஞ்சநேயர் பாட்டு வசனம். உடனே ராமா ராமா என்று சுற்றி வாருங்கள் விபீஷணரே வசனம்.
நான் வாழால் கோட்டை பாட்டு சொல்லுவான்.
ம் ஆமாம் ஆஞ்சநேயரே, மாபெரும் கோட்டை கட்டிவிட்டீர்கள். நானோ மூன்று காலங்களிலும் நான் ராமலட்சுமணனை துதிப்பவன். இந்த கோட்டைக்குள் எப்படி போவது, எப்படி வருவது? அதுக்கு ஆஞ்சநேயர் வசனம், அதற்கு விபீஷண வசனம். ஆஞ்சநேயரே, நான் சென்று நீராடிவிட்டு ஐயனுக்கு வேண்டிய காய்கனிகளை கொண்டு வருகிறேன். விபீஷணர் போகிறார். போகும்போது பாட்டு பாடிட்டு போறார். எப்படி? பத்திரம் பத்திரம் எச்சரிக்கை, பாங்குலங்கனும் வந்தரே, பத்திரம் பத்திரம் எச்சரிக்கை, பாதி வீரவாய் விட்டது பாதகன் மாயை கெட்டது, பாதி இரவாய் விட்டது பாதகன் மாயை கெட்டது, சுற்றி வந்து மயில் ராவணன் சோரம் செய்வான் உஷார் உஷார், பத்திரம் பத்திரம் எச்சரிக்கை, பாங்குள்ளங்கனும் வந்தரே, பத்திரம் பத்திரம் எச்சரிக்கை. உடனே பத்திரமா பார்த்து கொள்ளுங்கள், நான் வருகிறேன் என்று போய்விட ராவணன் மயில் ராவணன் வந்து ராமலட்சுமணனை தூக்கி போன பிறகு விபீஷணன் வரார். ஆஞ்சநேய பிரபு ஜாக்கிரதை, மூன்று ஜாமம் ஆகிவிட்டது, சூரியன் வருவதற்கு இன்னும் ஒரு ஜாமம் தான் இருக்கிறது, நான் கோட்டைக்குள் சென்று சென்று பார்க்க வேண்டும், வழி விடுவீர். உடனே அனுமான் விருத்தம் இப்போதான வந்த அப்படின்னு கேட்பான்.
உள்ளிட்ட கோட்டைக்கு போ ஒரு
உடனே இருவருக்கும் தர்க்கம் முடிந்து கோட்டை கலைத்து பார்க்கும்போது எதுகுலகாம்போதி ஏகதாளம். மோசம் போனீரேங்கய்யா, மொழிந்திருந்தேனே மையா, நாசக்காரன் ஏமாற்றினான், லகுவா சுக்கு பொடி தூவினான், ராகவா ராகவா ஸ்ரீராகவா, நாமெல்லாம் நட்சத்திரம் ராமன் தானே சந்திராஸ்திரம், நாமெல்லாம் நட்சத்திரம் ராமன் தானே சந்திராஸ்திரம், அமல்லவோ நல்லூரும் அகிலத்தில் பாராபரம், ஆச்சுதே ஆச்சுதே அவனுக்கு கேலியாச்சுதே, தீபமற்ற வீடானோமே தேனற்ற கூடாய் போனோமே, தீபமற்ற வீடானோமே தேனற்ற கூடாய் போனோமே, பாவத்திற்கு வழிதாமோ பாடுபட்டும் பலன் காணோமே, பாவத்திற்கு வழிதாமோ பாடுபட்டும் பலன் காணோமே, பாத்தீரா பாத்தீரா ராமரை தாரை வாத்தீரா. அனுமான் வசனம் பாட்டு முடிஞ்ச பிறகு, ஐயா அனுமானி, பாதாள லங்கை போவதென்றால் அதிக நிர்பந்தமாச்சு. எப்படி என்றால் ஏழு கடலுக்கு அப்பால் கருங்கடல் மத்தியிலே அடர்ந்த தாமரை படர்ந்திருக்கும். அதில் தாமரை ஒரு தாமரை மட்டும் ஆயிரம் இதழ்கள் விரிந்தும் ஆயிரம் இதழ்கள் குவிந்தும் இருக்கும். அதை கிள்ளினால் துவாரம் தெரியும். அதன் வழியாக உள்ளே சென்றால் பாதாள உலகம் கொண்டு போய்விடும். அங்கே கோட்டை இருக்கு. அதற்கு ஏழு வாயற்படிகள் உண்டு. முதல் வாயற்படியில் மச்சவல்லவன் உண்டவன் பலசாலி இருப்பான். அவனை வென்று உள்ளே போக வேண்டும். புறப்படுங்கள், வெற்றியோடு வாருங்கள். விபீஷணர் படினம் முடிந்தது.
என்ன கண்ணன் மருகனா வந்திருக்கான்? ஏ கண்ணா, எப்படா வந்த? வாடா கண்ணா, வாடா கண்ணா, கண்ணா ம் வா கண்ணா வா. வா எனது மருகா, ஆசனத்தில் நீ மகிழ்வாய் அமர்வாய். வா எனது மருகா, ஆசனத்தில் நீ மகிழ்வாய் அமர்வாய். நான் பாவியுமாகினேன் மக்களை பெற்று நான், பாவியுமாகினேன் மக்களை பெற்று நான், நாடி எந்தனை தேடி ஓடி வந்ததும் என்ன? வா எனது மருகா, ஆசனத்தில் நீ மகிழ்வாய் அமர்வாய். வாடா கண்ணாவா, இந்த ஆசனத்தில் அமர்வாய் கண்ணா. வடமதுரையில் யாவரும் சமந்தானா? எல்லாம் சுகமாக இருக்கிறார் அத்தை. அந்த குறும்புக்கார பலராமன் என் அண்ணா அண்ணி சுகமா? என் தாய் தந்தையாரும் சேமந்தான் அத்தை.
வசந்த கால கோலங்கள் வானில் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.